இஸ்ரேலிய ராணுவ ஆய்வாளராக இருக்கக்கூடிய அமோஸ் ஹரேல் என்பவர் ஹாரேட்ஸ் பத்திரிகையில் ஒரு முக்கியமான கட்டுரையை, ஆய்வு கட்டுரையை எழுதியிருக்கிறார். இவர் ராணுவ ஆய்வாளர் என்கிற காரணத்தினால அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த கட்டுரை மிக முக்கியத்துவப்படுகிறது. பல செய்தி நிறுவனங்களும் இந்த கட்டுரையை தங்களுடைய தலைப்புச் செய்திகளாக மாற்றி இருக்கிறது. அதிலே அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இஸ்ரேலிய ராணுவம் காசாவை விட்டு வெளியேற விரும்புகிறது, ஆனால் காசாவுக்குள்ளிருந்து சண்டையிடத்தான் வேண்டும் என்று நெதன்யாகு விரும்புகிறார். அதை நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். ராணுவம் திட்ட தெளிவாக யுத்தத்தை நிறுத்துறதுக்கு தயாராகிட்டாங்க. இங்க நடக்க போகிற விவகாரம் என்னன்னா, யுத்தத்தை இஸ்ரேல் அரசாங்கம் நிறுத்தவில்லை என்றால் தன்னிச்சையாக இஸ்ரேலிய ராணுவம் வெளியேற ஆரம்பித்தால் அவர்களுடைய அரச கட்டமைப்பே ஆட்டம் காணும் இன்ஷா அல்லாஹ். அந்த நிலை வரத்தான் போகிறது என்பதை போகிற போக்கில் நாம் பார்க்க முடியும். சில நேரங்களில் அது இராணுவ ஆட்சியாக கூட மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பல இஸ்லாமிய நாடுகளில் இந்த மாதிரி வேலைகளை இஸ்ரேலை வச்சுக்கிட்டு அமெரிக்கா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு அதே இஸ்ரேலுக்குள்ளேயே ராணுவம் ஒருபுறமும் அரசாங்கம் மறுபுறமுமாக எங்களால் முடியாது என்று ராணுவம் சொல்கிறது, இல்லை உங்களால் முடியும், நீங்க போய் சண்டையிடுங்க என்று சொல்லி அங்கே ஏசி ரூமுக்குள்ள எக்ஸ்ட்ரா ஃபேனை போட்டு உட்கார்ந்துகிட்டு நெத்தன்யாகு சொல்லி கொண்டிருக்கிறார். எனவே இரண்டு பேருக்குமான சண்டை முத்திக் கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை ராணுவ ஆய்வாளர் அமோஸ் ஹரேல் இன்றைக்கு ஹாரெட்ஸ் பத்திரிகையில் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் மொத்த வெற்றியை அடைவோம், மொத்தமாக ஹமாஸை அழிப்போம் என்று மீண்டும் மீண்டும் நெத்தன்யாகு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே எங்களிடம் இருக்கிறது நிரந்தரமாக தோன்றுகிற ஒரு யுத்தம் தான் நம்மிடம் இருக்கிறது. இங்கே நீங்க மொத்த வெற்றி எல்லாம் அடையல. ராணுவ ஆய்வாளர் என்ன சொல்றாருன்னா, இந்த யுத்தத்தில் ஹமாஸை மொத்தமா அழிச்சு காசாவை பிடிச்சி மொத்த வெற்றின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இப்படி பிடிச்சிக்கிட்டு வந்தீங்கல்ல, இந்த மாதிரி எல்லாம் இந்த வாட்டி நினைக்கவே முடியாது. நிரந்தரமான ஒரு போருக்கு இது தள்ளி விட்டு விடும், நீங்க சண்டை பிடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டி வரும் என்று சொல்லுகிறவர் தொடர்ந்து அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நெதன்யாகுவினுடைய எண்ணம் எதுவாக இருக்கிறது என்று சொன்னால், இந்த யுத்தத்தை கோடை கால நெசட் அமர்வை கடத்துகிற வரைக்கும் அவர் தாக்குப்பிடிக்க விரும்புகிறார். அதாவது இஸ்ரேலிய பாராளுமன்றம் நெசட்ல கோடை கால அவர்களுடைய தீர்மானங்கள் கொண்டு வரப்பட வேண்டிய அமர்வுகள் நடைபெற இருக்கிறது. அதை அவர் தாண்ட விரும்புகிறார். தாண்டகள் டிசம்பர் ஆயிரும். ஏன் தாண்ட விரும்புகிறார்னா, நவம்பர்ல அமெரிக்காவினுடைய தேர்தல் வர இருக்கிறது. அமெரிக்க தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று நெத்தன்யாகு நம்புகிறார். டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்று விட்டார் என்று சொன்னால் அவருடைய மொத்தமான ஆதரவு நெத்தன்யாகுக்கு இருக்கும் என்று நெத்தன்யாகு நம்புறதுனால முதல்ல அவர் ஜெயிக்கட்டும், அதுக்கப்புறம் நான் யுத்தத்தை நிறுத்தி எலெக்ஷனுக்கு போய் நான் ஜெயிச்சுக்கிறேன் என்று நினைக்கிறாரு. ஆனால் அது அவருக்கு தோல்வியை தான் கொடுக்கும் என்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறது மட்டுமல்லாமல் அவர் தொடர்ச்சியாக என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த யுத்தம் தொடர்ந்தால் நாம் வடக்கின் பல பகுதிகளை ஹிஸ்புல்லாவிடத்தில் இழந்து விடுவோம். ஒரு புறம் நம்ம காசாவுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம், மறுபுறம் ஹிஸ்புல்லா நம்மளை பிடிச்சிக்கிட்டே வர்றான், கரையான் அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கிட்டே வர்றாங்க என்று சொல்லி அவர் திட்ட தெளிவாக இன்றைக்கு பேசியிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் காசாவினுடைய யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர்றது ஹிஸ்புல்லாவோட ஒரு தீர்வை எட்டுவதற்கு அதுதான் வாய்ப்பாக அமையும் என்று இன்றைக்கு இன்னுமொரு இராணுவ ஆய்வாளராக இருக்கக்கூடிய இஸ்ரேலி ஜிவ் என்கிறவர் இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டிக்கு வழங்கி இருக்கக்கூடிய பேட்டியில் பேசியிருக்கிறார். ஏன்னா இங்க யுத்தம் நடந்துகிட்டு இருக்குது, மக்கள் ஒரு புறம் கொண்டுகிட்டே இருக்கிறாங்க, அதே நேரத்தில் இஸ்ரேலிய ராணுவத்தை கொத்து கொத்தா கொன்று குவிச்சு கொண்டிருக்கிறது கஸ்ஸாம் பிரிகேட். அதே மாதிரி இந்த பக்கம் ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேல் ராணுவத்தையும் அழிச்சு அவர்களுடைய நிலைகளையும் அழிச்சு அவங்க நாட்டுக்குள்ளேயே ட்ரோனை விட்டு இன்னைக்கு ஒரு ட்ரோனை விட்டுருக்காங்க, அதை நம்ம பின்னாடி பார்க்க இருக்கிறோம். அந்த இந்த மாதிரி அவங்க உள்ள போய் பெரிய ஆட்டமே ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால மொத்தமாக ஆட்டம் கண்டிருக்கிறது இஸ்ரேலுடைய கட்டமைப்பு. அதனால தான் இந்த யுத்தத்தை நிறுத்தி கட்டமைப்பை பாதுகாத்துக்கிறங்கிறாங்க. இன்றைக்கு இஸ்ரேலி ஜிவ்ங்கிறவர் சேனல் டுவெண்ட்டிக்கு கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில, இவர் ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி, ராணுவ ஆய்வாளர் வேற, அவர் சொல்றாரு, ரிசர்வ் படைகள் மீதான அழுத்தம் தாங்க முடியாம இருக்குது. ரிசர்வ் படைகள் எப்படியாவது வெளியே வர நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த நாட்டு சட்டம் அப்படி, யுத்த காலத்துக்கு ரிசர்வ் படையாக பயிற்சி எடுத்து எல்லாருமே வந்துடணும், அந்த மாதிரி வந்திருக்கிறாங்க. அவங்க எப்படியாவது வெளியே வர நினைக்கிறாங்க. நெத்தன்யாகு விட மாட்டேங்கிறாரு. அதே நேரத்தில் அரசியல் நிலைமை என்பது ரொம்ப ரொம்ப மோசமாகி வந்துகிட்டு இருக்குது. ஒன்பது மாதங்களுக்கு முன்னாடி தங்களுடைய வீட்டை விட்டு நார்த்து இஸ்ரேலில் இருந்து வெளியேறியவர்கள் இதுவரைக்கும் உள்ளே நுழைய முடியவில்லை. லட்சக்கணக்கான மக்கள். நம்ம இதையெல்லாம் இவங்க இதுவரைக்கும் பேசலைங்க, இந்த ஒரு மாசமா தான் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நார்த் இஸ்ரேல்ல இருந்து, காசாவில இருந்து எப்படி மக்கள் அகதிகளாக வெளியேறி இருக்கிறார்களோ அதே மாதிரி நார்த் இஸ்ரேல்ல இருந்து லட்சக்கணக்கான மக்கள் அகதிகளாக வெளியேறி இருக்கிறார்கள். அவர்கள் உள்ளே வரவே முடியாமல் இருக்கிறது. எனவே அவர்களுடைய பிரச்சனை உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு பாடசாலைகள் கிடையாது, படிப்பு இல்லாம போயிடுச்சு பிள்ளைகளுக்கு. இப்படி பெரிய பிரச்சனைகளில் அவர்கள் சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பொருளாதார சரிவும் அரசியல் சரிவும் இன்றைக்கு இஸ்ரேலுடைய விவகாரத்தில் வெளிச்சமாகி இருக்கிறது என்று இன்றைக்கு இஸ்ரேலி ஜிவ் சொல்லுகிறார். இது பெரிய ஆபத்தில் போய் முடியும் என்கிறார். என்னதான் அமெரிக்கா தொடர்ந்து ஹெல்ப் பண்ணாலும் உக்ரைனுக்கு பண்ற மாதிரி கூட மொத்தமாக பணத்தில் பண்ணிட முடியாது என்கிற ஒரு நிலை தற்போது உண்டாகி இருக்கு. கொடுத்துக்கிட்டே இருக்கிறான், எவ்வளவுதான் கொடுப்பான் என்கிற ஒரு நிலை இருக்கிறதுனால நம்ம பொருளாதார சரிவு பாரிய அளவில் இருக்கிறது. எனவே காசா மீதான ஹமாஸை பிடிக்கிறோம்ங்கிற பேர்ல, ஹமாஸை அழிக்கிறோம்ங்கிற பேர்ல நம்ம நாட்டை இருக்கிறத நீங்க இழந்துகிட்டு வர்றீங்கடா என்று சொல்லி அவரும் இன்றைக்கு சொல்லி இருக்கிற அதே நேரம்.